கோடு.
மகரக்கோடு வந்து மடகாஸ்காருக்கு அடியால போறது மகரக்கோடு. இந்த தென் அமெரிக்காவில் குறிச்சி காட்டிக்கிறது வந்து அந்திஸ் மலை. அதுக்கு பக்கத்துல இருந்தா குறிச்சி காட்டிக்கிறது வந்து கலபகஸ் தீவு. இந்த ஆப்பிரிக்காவுக்கு மேற்காக போறது வந்து பெங்குவலா நீரோட்டம். இது ஒரு குளிர் நீரோட்டம். மடகாஸ்காருக்கு அடியால போற கோடு வந்து மகரக்கோடு. இவ்வளவு விஷயம் பார்த்தீங்க, ஓகேவா? சரி, அடுத்து பார்க்க போறது மரே டார்லிங் நதி. மரே டார்லிங் நதியை பார்க்க போறோம். மரே டார்லிங் நதி. மரே டார்லிங் நதி எங்க பிள்ளைகள் இருக்குது? யாரா சொல்லுங்க பாப்போம். மரே டார்லிங் நதி எங்க இருக்குது? ஏ மரே டார்லிங் நதி எங்க இருக்குது? எங்க ரிஸ்னா எங்க இருக்குது மரே டார்லிங்? ரிஸ்னா?
ஓ சார்.
மரே டார்லிங் எங்க இருக்குது? ஆஸ்திரேலியாவில் இருக்கு, சரியா? இந்த பாருங்க குறிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதா பிள்ளை? இந்த குறிச்சிக்கிறது விளங்குதா? சரி, மரே டார்லிங் நதி குறி குறிச்சாச்சு. இந்த குறிக்கிற விளங்குதா? கிளியரா விளங்குதா? சரி, அடுத்தது வந்து மத்திய தரை கடல். ஹலோ, அடுத்தது பார்க்க போறது என்னது? மத்திய தரை கடல். மத்திய தரைக்கடல் எங்க? மத்திய தரைக்கடல் எங்க இருக்கு? மத்திய தரைக்கடல் எங்க இருக்கு? ஹலோ, இந்த பாருங்க, மத்திய தரைக்கடல். பிள்ளைகள் விளங்கிட்டாமா? குறிச்சி காட்டின விளங்குதா? ஹலோ, மத்திய தரைக்கடல் குறிச்சிட்டீங்களா?
ஓ சார்.
ஓ சார்.
மத்திய தரைக்கடல் ஓகே. அடுத்தது பாரசீக வளைகுடா. பாரசீக வளைகுடா எங்க இருக்குண்டா? இந்த பாருங்க, சொல்ல போறேன். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்றேன் பாருங்க. பாரசீக வளைகுடா, இதுதான் பாரசீக வளைகுடா. பாரசீக வளைகுடா.
பாரசீக வளைகுடா. அடுத்தது பாப்பா. அடுத்தது வந்து பாட்பண்ணை கைத்தொழிலில் வளர்ச்சியடைந்த ஐரோப்பிய நாடு என்ன நாடு? யாருக்காக சொல்லிடுமா? பாட்பண்ணை கைத்தொழிலில் வளர்ச்சியடைந்த நாடு. ஏ அபிநயா, எந்த நாடு பாட்பண்ணை கைத்தொழிலில் வளர்ச்சியடைந்த நாடு? ஹஸ்னா, ஹஸ்னா எந்த நாடு? நீங்க இருபத்தி நாலு பேர் தானே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாட்பண்ணை கைத்தொழிலில் வளர்ச்சியடைந்த நாடு எந்த நாடு? யாருக்காவது மெசேஜ்ல போடுங்க பாப்போம். பாட்பண்ணை கைத்தொழில் வளர்ச்சியடைந்த ஐரோப்பிய நாடு. ஹஸ்னா, ரிஷ்னாவுக்கு தெரியுமா? சரி வாரன். அது வந்து ஐரோப்பிய நாடு, டென்மார்க். எந்த நாடு? டென்மார்க்.
டென்மார்க்.
டென்மார்க்கை சொல்லி தரேன் கவனிங்க. இந்த இருக்கு டென்மார்க். இந்த புள்ளி வைக்கிறேன் பாருங்க, அதான் டென்மார்க். இந்த புள்ளி வச்சுக்க நாடு தான் டென்மார்க். டென்மார்க். அடுத்தது வந்து சர்வதேச சுனாமி எச்சரிக்கை மையம் அமைந்துள்ள தீவு. சர்வதேச எச்சரிக்கை மையம் அமைந்துள்ள தீவு. கிருஷ்ணா எந்த தீவு? கிருஷ்ணா எந்த தீவு? சர்வதேச சுனாமி எச்சரிக்கை மையம் அமைந்துள்ள தீவு எதுக்காக தெரியுமா? எந்த தீவு? சர்வதேச எச்சரிக்கை மையம் அமைந்துள்ள தீவு எங்க இருக்குது சொல்லவா?
ஆம் சார்.
எந்த தீவு யாருக்கா சொல்ல இயலுமா?
சரி பார்ப்போம். சர்வதேச எச்சரிக்கை மையம் அமைந்துள்ள தீவு என்ன தீவு? ஹவாய் தீவு. சரி, பத்து உலக படம் பார்த்தாச்சுன்னா எல்லாம் ஓகேவா? பிள்ளைகள் எல்லாம் குறிச்சு எடுத்துட்டீங்களா? ஏ அடுத்தது போவோமா?
ஆம் சார்.
சரி, நம்ம நே இன்றைக்கு நம்ம புவியின் கட்டமைப்பு தொடர்பாக பார்ப்போம். நேற்று பாஸ் பேப்பர் பார்த்தோம். நம்ம இதுவரைக்கும் படித்ததுல படித்ததுக்குள்ள கேள்வி பார்ப்போமா? அப்படி செய்யுமா? எம்சிக்கு கேள்வி பார்ப்போமா இதுவரைக்கும் படித்ததுக்குள்ள? ஏன்
ஆம் சார்.
நீங்க விட சொல்லுவீங்களா? டைப் பண்றோம் அப்படியா?
ஓ சார்.
டைப் பண்றீங்களா? இதுல பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் என்று சொல்லி ஒரு பேப்பர் ஒன்று இருக்கும் பாருங்க. நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிட்டேனா? Three hundred three hundred three hundred three hundred plus என்று சொல்லி பார்ப்போம்.
இல்ல sir. இல்ல.
ஒரு ஒரு பேப்பர் ஒன்று இருக்கு பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்க்ரீன்ல பாருங்க புள்ள, த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு ஒரு பேப்பர் ஒன்று இருக்கு. இல்லை அல்லது நம்ம எக்ஸாம் இது இல்லை, நாங்கள் இங்கே இதுக்குள்ளே போய் பார்ப்போமே. இங்கே பாருவோம், இதில் ஒரு இடத்துல இருக்குது த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் என்று பார்ப்போம். நான் பேப்பர் கொஞ்சம் அடித்து வச்சிருந்தேன், நான் டைப் பண்ணி அதில் எல்லாமே இருக்குது. ஆ அந்த இருக்கு, இதில் பாரு, இந்த இருக்கு, விளங்குதா? தெரியுதா? ப்ரொஃபஸரு காட்டி தரணும் பாப்பமா. சரி, நாங்கள் பெஸ்ட்டு இப்போ முதலாவது போவோம். ஆ பெஸ்ட்டுக்கு போவோம்.
இதுதான் சார் டியூஷன் சென்டர் பேர். நல்ல பேரா?
ஓ சார்.
அதில் அந்த இந்த பேர்லாம் யூடியூப் இருக்குது. யூடியூப் சேனல் வந்து இந்த Anam Elearning என்றதெல்லாம் சென்டர் இல்லை, Anam Elearning இருக்குது யூடியூப். இது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். நம்பர் இது எங்களோட பட்டம். இது புலாத்தையும் முடிக்கிறதுக்கு பயங்கரமாக கஷ்டப்பட்டிக்கும். பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரியும். இந்த பேருக்கு பக்கத்தில் வர அந்த பட்டங்களை முடிக்கிறதுக்கு பயங்கரமாக கஷ்டப்பட்டிக்கும். இதே போல் சாதாரணமாக அந்த எழுத்துக்கள்லாம் வந்து வரையில்லை. சரியா? பயங்கரமாக கஷ்டப்பட்டு தான் எடுத்திருப்போம். பிஏண்டா என்ன அர்த்தம்? ஏண்டா உங்களுக்கு ஆசை இருக்கேண்ணே இப்படிலாம் பக்கத்தில் போடணும் அப்படி தானே? ஏன்னா நானும் ஏழு படிக்கக்குள்ள இப்படி ஆசை இருந்தது எனக்கு. பிஏண்டா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் பிஏண்டா? பிஏண்டா என்ன அர்த்தம் சொல்லுங்களேன். பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ். சரியா? தெரியும் தானே உங்களுக்கு? பிஜிடிஎண்டா
தெரியும் சார்.
பிஏண்டா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ், பிஜிடிஎண்டா post graduate diploma in education, I P I C T என்றா இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ், அதாவது டீச்சிங்கில் சர்வதேச லைசன்ஸ். அப்படின்னா எந்த நாட்டுக்கும் போய் நான் டீச்சிங் பண்ணலாம், அதுக்குரிய லைசன்ஸ் தான் வந்து ஐபிஐசிடி. சரி, இப்போ அடுத்தே செய்ய போகிறது பிள்ளைகள் துவா செய்யுங்க, எம்ஐடி செய்ய போகிறேன். ஏன் சொல்கிறேன் தெரியுமா? படிப்பென்பது முடியாது. அடுத்தே செய்ய போகிறது என்னது? எம்ஐடி. எம்ஐடி என்றா மாஸ்டர் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அதாவது ஐடியில் ஒரு மாஸ்டர் டிகிரி செய்யலாம்னு இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ அதெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் தெரியுமா? நாங்கள் எல்லாரும் எல்லாருக்கும் இறைவன் தருவான். நாங்கள் எங்களோட சொந்த முயற்சி இருக்குது. சொந்த முயற்சி செய்தால் எங்களுக்கு கிடைக்கும். எப்படியா சுய முயற்சி எங்களுக்கு கட்டாயம் தேவை. யாரும் சொல்லக்கூடாது அதை படிங்க இதை படிங்கன்னு சொல்லி. நம்ம யோசிச்சு நம்ம செய்யணும். சரியா? சரி, முதலாவது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. இப்போ நம்ம படிச்சதுக்குல இருந்து கேள்விகள் யாராவது படி.
Carl Ritter von Humboldt.
முதலாவதுக்கு என்ன ஆன்சர் வரும்? நான் இது யாருன்னு பேருன்னு சொல்ல மாட்டேன். நீங்க தைரியமா இருங்க, பேர் சொல்லலாம் கூப்பிட மாட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. சரியா?
ஒன்னாவதுக்கு ஒன்னாவது.
என்ன என்ன வரும் முதலாவதுக்கு? கால் ரிட்டர் போன் கம் ஒன்னாவது.
ஒன்னாவது.
என்ன சரி, ரெண்டாவதுக்கு பாப்போமா? ரெண்டா அப்ப இது முதலாவதுக்கு வந்து இது வரும். சரி, மார்க் பண்ணியாச்சு. ரெண்டாவதுக்கு என்ன வரும்? ரெ- ரெண்டாவதுக்கு என்ன?
அஞ்சாவது.
ரெண்டா ரெண்டாவதுக்கு வந்து அஞ்சு அஞ்சாவது வரும்.
அஞ்சாவது சார்.
சரியா? அஞ்சா அஞ்சாவது தானே வரும்?
ஆம் சார்.
ரெண்டாவதுக்கு அஞ்சாவது வரும். என்ன ஃபர்ஸ்டா? ஃபர்ஸ்ட்னா ரெண்டாவதுக்கு எத்தனை வரும்? அஞ்சாவதுனா ஃபர்ஸ்ட்லா? சரி, அடுத்தது ஆஹ் மூணாவதுக்கு என்ன ஆன்சர் வரும்?
மூணாவது.
மூணாவதுக்கு
மூணாவது.
ஆ வெரி குட். மூணாவதுக்கு வந்து மூணாவது தான். அது சரி. அடுத்தது வந்து ஏன் மூணாவது வரும்? மூணாவதுக்கு ஏன் மூணாவது வரும்? மூணாவதுக்கு ஏன் மூணாவது வரும்? ஏண்டா பல்வகமே என்று சொன்னவர் வந்து இவர். சரியா? அது சரி. அடுத்தே போமா. நாலாவதுக்கு எது வரும்? நாலாவதுக்கு
ரெண்டாவது.
நாலாவதுக்கு வந்து நாலாவதுக்கு ரெண்டாவதா? எது வரும்? அஞ்சாவது அகவிசையும் புறவிசையும். அகவிசை மற்றும் புறவிசை. சரியா? சரியா?
சரி சார்.
ஓகே, அடுத்தது பார்ப்போமே. அஞ்சாவதுக்கு என்ன வரும்? அஞ்சாவதுக்கு நான் அதை போட்டுவிடுறேன். ஆ அஞ்சாவதுக்கு
மூணாவது.
அஞ்சாவதுக்கு வந்து துரித மாற்றத்துக்கு உள்ளாகுவது. நான் இப்போ தந்திருப்பேன் நோட்ஸ்ல. துரித மாற்றத்துக்கு உள்ளாகுவது வந்து ஆஹ் புவி அதிர்வாலயம் எரிமலை வெடிப்பாலயம் தான் வந்து துரித மாற்றத்துக்கு உள்ளாகும். சரியா? வேற கவிஞ
சரி சார்.
கவிஞ பிள்ளைகள் அப்பதான் வந்து எனக்கும் ஒரு சந்தோஷமாயிக்கும். பிள்ளைகள் வந்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன என்ன ஃபஸ்லா ஃபஸ்லா ஹஸ்னா காவியா கவியா கவியாவா காவியாவா அபின் அபிநயா என்ன உசுரோட இருக்கீங்களா அபிநயா?
ஓம் சார்.
ஆ அடே அடே சத்தம் போடணும். அஞ்சாவதுக்கு பார்ப்போம். அஞ்சாவதுக்கு வந்து முதலாம் வகை நில உருவம், ரெண்டாம் வகை நில உருவம், மூன்றாம் வகை நில உருவத்தை கேட்குறாங்க. கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம்.
ரெண்டாவது.
ரெண்டாவது சார்.
ரெண்டாவதா?
ரெண்டாவது சார்.
ஓ, கண்டம் வந்து முதலாம் வகை நில உருவம், மலைத்தொடர் ரெண்டாம் வகை நில உருவம், வீவடிய பள்ளத்தாக்கு மூணாம் வகை நில உருவம். Very good. சரியா? ஏன் முதல்ல வராங்கண்டா? வீவடிய பள்ளத்தாக்கு முதலாவதுல போட்டிக்கு முதலாம் நில உருவத்துக்குள்ள வரப்படாது. மூணாயிரம் வரப்படாண்டா? வீவடிய பள்ளத்தாக்கு ரெண்டாம் நிலத்துக்குள்ள போட்டிக்கு அப்ப வரப்படாது. நாலாயிரம் வரப்படாண்டா? மலைத்தொடர முதலாம் நிலத்துக்குள்ள போடப்பட்டிக்கு மலைத்தொடர் ரெண்டாம் நிலம் வருவோம், அப்ப அது வரப்படாது. இது ஆட்டோமேட்டிக்கா தட்டுப்படும். தட்டி தட்டியும் என்ன செய்யலாம்டா எடுக்கலாம். சரியா? சரியா பிள்ளை? ஓ, அடுத்தது இங்கால வார இந்த பக்கம் ஏழாவது கேள்வி.
சரி சார். அஞ்சாவது.
இதுவரைக்கும் படிச்சதுல பேப்பர் கிளாஸ் தான் போகுது. இதுவரைக்கும் படிச்சது நாலு யூனிட் படிச்சீங்க, அதில் பேப்பர் கிளாஸ். என்ன ஏ ஏழாவதுக்கு என்ன வரும்? ஏழாவதுக்கு
அஞ்சாவது.
வெரி குட், அஞ்சாவது தான் வரும். முதலாம் வகை நிலை வரும். சரியா? ஏன்னா ஹஸ்னா முதலாவது தானே வரும்? ஹஸ்னா? ஓ சார், அது மட்டும்தான் வரும். அடுத்தது ஒன்பதாவதுக்கு சரியா? அடுத்ததுக்கு என்ன வரும்? ஒன்பதாவதுக்கு
நாலாவது. நாலாவது.
ஒன்பதாவதுக்கு வந்து உருவிக்கருவி வந்து மூன்றாம் வகை நில உருவம். சரி, வெரி குட். உருவிக்கருவின்னு சொல்றது வந்து நீ நீர் ஆஹ் நீரினால் காற்றினால் கடல் அலையினால் உருவாக்கப்படும் நில உருவங்களை சொல்றது வந்து கடல் அலையினால், காற்றினால், நீரினால், பனிக்கட்டி ஆற்றரிப்பினால் உருவான நில உருவங்களை சொல்றது. அந்த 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 நீர், காற்று, கடல் அலை அதெல்லாம் அது எல்லாத்தையும் மொத்தமா சொல்றது வந்து உருவிக்கருவின்னு சொல்றது. உருவிக்கருவினால உருவாகிற நில உருவம் வந்து மூன்றாம் வகை நில உருவம். சரியா? சரியா?
ஓ சார்.
Okay fine. அடுத்தது போங்க. அடுத்தது பத்தாவது சொல்லுங்க நான் பார்ப்போம்.
அஞ்சாவது சார்.
அஞ்சாவது.
பாறைகள பிரதான வகை உங்க அஞ்சாவது தான். தீப்பாறை, அடையல் பாறை, உருமாறிய பாறை. இப்படி ஒவ்வொரு அழகு முடிய முடிய இப்படி பேப்பர் செய்து பார்த்தா நல்ல போலண்ணே.
ஓ சார்.
ம் ஓகே. அடுத்து வந்து உங்களுக்கு இப்ப புரியாது இந்த கிளாஸ்ல அருமை. கொஞ்சம் நாள் போகணும், டேர்ம் எக்ஸாம் நடக்கணும், சில சில எக்ஸாம் வரப்ப அப்ப புரியும் இந்த கிளாஸ்ல அருமை. சரி, பதினொன்னாயிரக்கு என்ன வரும்?
முதலாவது. முதலாவது சார்.
தீப்பாறை எதனை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டிருக்குது? எதனை அடிப்படையாக கொண்டு?
கனிய துணிக்கைகளின் ரசாயன சேர்க்கை.
யா சூப்பர். முதலாவது தான் வரும். கனிய துணிக்கையின்படியும் ரசாயன சேர்க்கையின்படியும் வயது அடிப்படையில் பிரிக்கப்படும் தீப்பாறை. சரியா? Okay fine. அடுத்தது மண்ணுருவாக்க காரணிகளை கேட்குறாங்க. மண்ணுருவாக்க காரணி, மண்ணுருவாக்க காரணிகள்.
ஆ பாப்போமா, தட்டுவோம் ஒன்னா. இது வரப்படா, இது வரப்படாது, இது வராது. ஏண்டா இப்படி காரணியே இல்லை, முறிவு காரணின்ற ஒரு காரணியே இல்லை. இப்போ அதை தட்டுவோம். புறவீச அகவீச அப்படி ஒரு காரணியே இல்லை, அதையும் தட்டுவோம். மின்னல் தாக்கத்தால மண் உருவாகாது, அதையும் தட்டுவோம். அப்ப எத்தனாவது?
அஞ்சாவது.
அஞ்சாவது சார்.
ஏன் யோசிச்சிங்க எல்லாரும்? ஆ வை யோ யோசிச்சிங்க, ஏன் யோசிச்சிங்க? போன பெஞ்சோன்னு இருந்துடாப்பா என்ன படி யாருண்டா ரிஷ்னா, துர்சிகா, கிருஷ்ணாக்கு ஏ மதுர்சிகா ஏ, அங்க ஒரு புள்ள படிச்சது. கெக்குராவ நல்ல ஒரு பேர், கெக்குராவில இருக்கிற சுமையா, மாத்தல ரிஷ்னா, தெகிவல மதுர்சிகா, கெட்டி கெட்டிப்போல ஆயிஷா. நல்ல ஒரு பிள்ளைகள், நல்ல ஒரு பெச்சு உண்டு. அது நல்லா பேசுங்கள், டவுட் கேட்பாங்க. சரி, அடுத்து பதிமூணாவதுக்கு பார்ப்போம். மணி பௌதிக இயல்புகள், பௌதிக இயல்புகளை கேட்குறாங்க. நான் எல்லாம் கேள்வியா தந்தேன். நான் உங்களுக்கு தட்டி பாருங்க, கேள்வியா தந்திருப்பேன், அனுப்பியிருப்பேன் கேள்வியா. ரிஷ்னா அதெல்லாம் அனுப்பினேன் தானே புள்ள? ரிஷ்னா, ரிஷ்னா
ஓ சார்.
அனுப்பினேன் தானே இதெல்லாம்? என்ன இந்த கேள்வி, இந்த கடைசியா இந்த கே கேட்ட கேள்வி இந்த வரைக்கும். மணி பௌதிக இயல்பு என்ன வரும்? இந்த காரத்தன்மை அமிலத்தன்மை எல்லாம் வந்து என்ன இயல்பு? ரசாயன இயல்பு. அப்ப முதலா விட வருமா? முதலா விட வருமா?
இல்ல.
வராது. முதலா விட வராடி, முதலா விட வராடி ரெண்டா விட வருமா?
இல்ல சார்.
வராது.
இல்ல.
வராது. அடுத்தது வந்து ஈரப்பதம்னு சொல்லி ஒண்ணு இல்லை. கடினத்தன்மை இலகுத்தன்மை வந்து ரசாயன ரசாயனத்துக்குள்ள வரும்.
ரசாயனம்.
அப்ப எதுனா அது
அஞ்சாவது.
அஞ்சாவது. சரி, அடுத்ததுக்கு வாரேன். பதினாலாவதுக்கு சொல்லுங்க பாப்போம். வானிலை மூலக்கூறுகள்
அஞ்சாவது சார்.
எதுக்கு? பதினாலாவதுக்கா?
ஓம் சார்.
பதினாலாவதுக்கா சொல்றீங்க?
ஓம் சார்.
பதினாலாவதுக்கு எது வரும்? பதினாலுக்கு எது வரும்? பதினாலுக்கு வானிலை மூலக்கூறு மண் வருமா? தட்டுங்க. அஸ் அசாதன கூறுன்னு ஒண்ணு இல்லை இதுல. வானிலை மூலக்கூறுகள்ல இடிமின்னல் இல்ல, இதுல புயல் இல்ல. அப்ப என்ன வரும்? எதனாவது எதனாவது
மூன்றாவது. மூன்றாவது.
ப- பதினாலுக்கு மூணு. உங்களுக்கு தேவையானதை டவுட் ஆகியதை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு கொடுங்க. சரியா? கப்பர்னிக்கா கப்பர்னிக்கான்னு யார் இருக்கா அல்லி? பதினஞ்சாவதுக்கு என்ன வரும்?
குரூப்ல போடுவீங்களா Sir paper?
ரெண்டாவது.
நான் பேப்பரை போடுவேன் குரூப்பில். நீங்கள் எதுக்கும் எடுத்து வைங்க. நான் இந்த நான் வேலை போகிற காரணமாக மறந்துடுவேன், எனக்கு ஞாபகப்படுத்துங்க. சரி, அது சொல்லுங்கண்ணா பாப்போம். எதுக்கு பதினஞ்சாவதுக்கு சொல்லுங்க. பதினஞ்சாவது.
ரெண்டாவது.
ரெண்டாவது.
வெரி குட், ரெண்டாவது வரும். சரி, இப்போ இதுக்குள்ள வந்தீங்க தொகுதிக்குள்ள. இது பதினாறுக்கு சொல்லுங்க. பதினாறுக்கு
ரெண்டாவது.
மூன்றாவது.
ரெண்டாவது சார்.
ஓ ரெண்டாவது. Very good. அடுத்தது பதினேழுக்கு
முதலாவது.
ஒன்னாவது.
பதினேழுக்கு ஒன்றாவது. இது எதுக்குள்ள வரும்? இது ஆட்டு தொகுதி எதுக்குள்ள வரும்?
திறந்த தொகுதி.
திறந்த தொகுதிக்கு.
திறந்த தொகுதி. இது எப்படி இல்லை. புவி தொகுதி எதுக்குள்ள வரும்?
மூடிய தொகுதி.
மூடிய தொகுதி. மூடிய தொகுதி.
சூழல் தொகுதி எதுக்குள்ள வரும்?
திறந்த தொகுதி.
சூப்பர் சூப்பர்.
திறந்த தொகுதி.
அடுத்தது பதினெட்டுக்கு சொல்லுங்கண்ணா பாப்போம்.
மூணாவது.
பதினெட்டுக்கு எத்தனாவது? மூணாவதுனா
மூணாவது.
மூன்றாவது. ஓ.
பதினெட்டுக்கு மூணாவது.
மூணாவது. Very good. அடுத்தது பத்தொன்பதுக்கு
அஞ்சாவது.
Hasna, Hasna Rishna, no talk why? Hasna பத்தொன்பதுக்கு என்ன வரும்?
அஞ்சாவது சார்.
பத்தொன்பதுக்கு அஞ்சாவது சார்.
ஓ என்ன என்னது பத்தொன்பதாயிரத்தி எத்தனாவது? ஓ அஞ்சாவது. வெரி குட், அஞ்சாவது. சரி அது சரி அது சரி. இருபதாவதுக்கு?
ரெண்டாவது.
ரெண்டாவது.